ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹா. இன்றைய தினம் நாராயணியத்துல விராட் ஸ்வரூப வர்ணனையை விளக்கக்கூடிய ஆறாவது தசகத்தை தமிழ் அர்த்தத்தோட இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏவம் சதுர்தச ஜகன்மயதாம் கதஸ்ய பாதாளமீஷ தவ பாததலம் வதந்தி பாதோர்த்வதேசமபி தேவரசாதலம் தே குல்ஃபத்வயம் கலு மகாதலமத்புதாத்மன். குருவாயூரப்பா, நீ ஈரேழு உலக வடிவமான விராட் ரூபத்தை தரித்தாய். உன்னுடைய பாதங்களை பாதாளம் என்றும் மேல் பாதங்களை ரசாதலம் என்றும் இரு கணுக்கால்களை மகாதலம் என்றும் முனிவர்கள் கூறுகின்றனர். ஜங்கே தலாதல மதோ சுதலம் ச ஜானு கிஞ்சோருபாக யுகலம் விதலாதலே த்வே க்ஷோணீதலம் ஜகனமம்பரமங்கணாபிஹி வக்ஷஸ்ச சக்ர நிலயஸ்தவ சக்கரபாணே. ஹே பிரபோ, சக்கரத்தை தரித்தவனே, உன் முழங்கால்கள் தலாதலம் என்றும் துளைகள் சுதல லோகமாகவும் இரு துளைகளின் கீழ்ப்பகுதி விதலமாகவும் அதலம் என்ற இரு உலகங்களாகவும் இடுப்பு பூலோகமாகவும் நாபி ஆகாசமாகவும் மார்பு இந்திரலோகமாகவும் கூறுகின்றனர். கிரீவா மகஸ்தவ முகம் ஜனஸ்தபஸ்து பாலம் சிரஸ்தவ சமஸ்தமயஸ்ய சத்யம் ஏவம் ஜகன்மய தனோ ஜகதாஸ்ரிதைரபி அந்யை நிபத்த வபுஷே பகவன் நமஸ்தே. கழுத்து மகர்லோகம், முகம் ஜனோலோகம், நெற்றி தபோலோகம், தலை பிரம்மலோகம் என்று கூறுகின்றனர். இப்படி உலகமாகவும் உலகப் பொருட்களாகவும் சரீரத்தை கொண்ட உனக்கு என்னுடைய நமஸ்காரம். த்வத்பிரம்மரந்திர பதமீஸ்வர விஸ்வகந்த சந்தாம்சி கேசவ கணாஸ்தவ கேசபாசாஹ உல்லாசி சில்லி யுகலம் திருயினஸ்ய கேகம் பக்ஷ்மாணி ராத்ரி திவசௌ சவிதா ச நேத்ரை. உலகிற்கு காரணமானவனே, உன் தலையில் உள்ள பிரம்மரந்திர ஸ்தானமான தொரை வேதங்கள், கேசங்கள் மேகங்கள், அழகிய இரு புருவங்கள் பிரம்மாவினுடைய வீடு, இமைகள் இரவு பகல், கண்கள் சூரியன். நிசேஷ விஸ்வ ரச்சனாச்ச கடாட்ச மோக்ஷா கர்ணௌ திசோஸ்வி யுகலம் தவ நாசிகே த்வே லோபத்ரபே ச பகவன்னதரோட்டரோஷ்டௌ தாராகணாச்ச தசநாச மனஸ்ச தம்ஷ்ட்ரா.
பகவானே, உன் கடைக்கண் பார்வையில் அனைத்து உலகங்களும் உண்டாகின்றன. காதுகள் திக்குகள், மூக்கு அஸ்வினி தேவர்கள், கீழ்மேல் உதடுகள் ஆசையும் வெட்கமும், பற்கள் நட்சத்திரங்கள், கோரைப்பல் யமன். மாயா விலாச ஹசிதம் ஸ்வசிதம் சமீரோ ஜிஹ்வா ஜலம் வச்சனமீச சகுந்த பங்கிஹி சித்தாதயஸ்வரகணாமுகரந்திரமக்னிஹி தேவா புஜாசனயுகம் தவ தர்ம தேவஹா. ஈசனே, உன் புன் சிரிப்பு மாயை, உன் மூச்சுக்காற்று நாக்கு தண்ணீர், வாக்கு பறவை கூட்டம், சொரக்கூட்டம் சித்தர் முதலியோர், வாய் நெருப்பு, கைகள் தேவர்கள், இரு ஸ்தலங்களும் தர்ம தேவதை. பிருஷ்பம் ததர்ம இகதேவ மனசுதாம்சுஹு அவ்யக்தமேவ ஹிருதயம்புஜமம்புஜாக்ஷ குக்ஷிः சமுத்ர நிவஹாவசனம் து சந்தியே ஷேப பிரஜாபதி ரசௌ விருஷணௌ ச மித்ரஹ. தேவா, உன் பின்புறம் அதர்மம், மனம் சந்திரன், இருதய தாமரையானது பிரகிருதி, வயது ஏழு கடல்கள், வஸ்திரம் காலை மாலை சந்தி, ஆண்குறி பிரஜாபதி, இரு அண்டங்கள் மித்ரன். ஸ்ரோணீஸ்தலம் மிருககணாபதயோர்ணகாஸ்தே அஸ்யுஷ்ட்ரசைந்தவ முகாகமனம் து காலஹ விப்ராதிவர்ண பவனம் வதனாப்ஜ பாகுகு சாரூருயுக்ம சரணம் கருணாம்புதேதே. கருணை கடலே, உன் இடுப்பு மிருகக் கூட்டங்கள், கால் நகங்கள் யானை ஒட்டகம் குதிரை முதலியவை, நடை காலம், உன் திருமுகம் கை தொடை கால்களிலிருந்து நான்கு வர்ணங்களும் உண்டாயிற்று. சம்சார சக்கரமயி சக்கரதர கிரியாஸ்தே வீரியம் மகாசுர கணோஸ்தி குலானி சைலாஹ நாட்ய சரித் சமுதயஸ்தரவஸ்ச ரோம ஜீயாதிதம் வபுர நிர்வச்சனீயமீச. சக்கரம் ஏந்தியவனே, உன் செயல்கள் சக்கரம் போல் சுழலும் ஜனன மரணங்கள், பராக்கிரமம் அசுரர்களின் கூட்டம், எலும்புகள் மலைகள், இரத்த குழாய்கள் நதிகள், ரோமம் மரங்கள், இப்படிப்பட்ட விவரிக்க முடியாத இந்த விராட் ரூபமானது என்றென்றும் சிறப்பாக விளங்கட்டும். ஈத்ருக் ஜகன்மய வபுஸ்தவ கர்ம பாஜா கர்மாவசான சமயே ஸ்மரணீயமாகுகோ தஸ்யாந்தராத்ம வபுஷே விமலாத்மனேதே வாதாலயாதிப நமோஸ்து நிருந்திரோகான். இத்தகைய உலக ரூபமான உன் சரீரம் கர்ம வழியில் செல்பவர்களுக்கு அந்த கர்மங்களின் முடிவில் தியானிக்க தகுந்தது என்று சொல்லுகிறார்கள். அந்த பிரபஞ்சத்திற்கு நிர்மலமான நீயே உயிர். உனக்கு என் நமஸ்காரம். என்னுடைய ரோகங்களை நீயே போக்கி அருள வேண்டும் என்பதாக ஆறாவது தசகம் பூர்த்தியானது. நாளைய தினம் பிரம்மாவின் தவமும் வைகுண்ட தரிசனமும் என்பதை விளக்கக்கூடிய ஏழாவது தசகத்தோட மீண்டும் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.